Nice try.
நேசிப்புகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா விகே ரோடு பீளமேடு போகிறோம். நம்ம பிஎஸ்டி காலேஜ் கிட்ட அங்கே நியராக. இந்த பாலம் பார்த்தீங்கன்னா கணபதி பாலம்னு சொல்லுவாங்க, அப்புறம் எல்ஜிபி பாலம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இங்கே லெஃப்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அழகான ஒரு சன்ரைஸ் இருக்குது நம்ம காலையில் பார்க்குறீங்க. இந்த பாலம் ஆவரேஜ் டிராஃபிக்காக தான் இருக்கும். ஸ்கூல் டைம் மட்டும்தான் கொஞ்சம் டிராஃபிக் இருக்கிற மாதிரி இருக்கும். அதிலே இந்த பாலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தலைவர்களோட பேர்லாம் அப்பப்போ மாறிட்டே இருக்கும். ஆனால் இங்கே நார்மல் ஒரு லைஃப்பில் இருக்கிற பர்சனோட லை இது வந்து எதுவும் சேஞ்சஸே இல்லை, அப்படியே தான் இருக்குது. ஓட்டு மட்டும் போடுறோம், ஆனால் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது அந்த மாதிரி. அப்புறம் இந்த பாலம் பார்த்தீங்கன்னா எங்கே கனெக்ட் ஆகும் கீழே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல், கோயம்புத்தூர் ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் அந்த இதில் கனெக்ட் ஆகும். ஆக்சுவலாக நம்ம பைக்கு டிஸ்பிளே காட்டுற மாதிரி தான் ஆங்கிள் வச்சேன். பட் ஹெல்மெட்டு மேலே மொத்த வியூவை தான் நமக்கு நோட் பண்ணிகிட்ருக்கு. இங்கெல்லாம் நைட் டைம் கொஞ்சம் ஏர்பஸ் டிராஃபிக்காக இருக்கும், அதனால் நைட் டைம் கொஞ்சம் இதாக இருக்கும். மற்றபடி ஓகே. இந்த ஏரியா இது வந்து புதுசாக வந்திருக்கிற பழமுதிர் அந்த ஆஞ்சநேயா, அதாவது உமன்ஸ் கிட்ட ஒரு ஆஞ்சநேயா பழமுதிர் இருக்குது, அதோட இன்னொரு இது. இங்கே நியராக நமக்கு ஒரு ஹெச்பி பங்க் இருக்கும். இந்த பங்க்கில் நிறைய லவ் பேர்ட்ஸு ஃபின்ச்சஸ்லாம் வச்சுருப்பாங்க. அப்புறம் நம்ம கவர்மெண்ட் பஸ் வந்துட்டுருக்கு. இது வந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நர்சிங், ராமகிருஷ்ணாவோட நர்சிங் காலேஜ் இருக்குது. அப்புறம் தான் இதுதான் இந்த கிரேட் ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் இங்கே. அதே மாதிரி இங்கே லெஃப்டில் பார்த்தீங்கன்னா இங்கே கேவிபி பேங்க் இருக்கும். இது நியராக கீழே பார்த்தீங்கன்னா நிறைய ஷேர் ஆட்டோ இருக்கும். இங்கேருந்து உமன்ஸ் போகிறதுக்கும் அப்புறம் காந்திபுரம் இங்கெல்லாம் போகிறதுக்கும் இருக்கும். இதை ஒட்டி பாருங்கள், லெஃப்டில் ஒரு ஒரு கட்டு வரும், ஐசிஐசிஐ ஏடிஎம் ஒட்டி உள்ள ஒரு ரோடு போகும். இதுவும் விகே ரோடு போகலாம். இது வழியாகவும் நம்மளை தாண்டி ஒரு ரெட் டாக்ஸி போகுது. நம்ம மெதுவாக தான் போனோம். வீடியோ உங்களுக்கு அப்படி தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு இடிக்கிற மாதிரி போகிற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும், பட் அப்படி இல்லை. இதுதான் four corner, Ramakrishna four corner. Right போனால் ஜிபி சிக்னல், லெஃப்ட்டு போனால் விகே ரோடு, ஸ்ட்ரெயிட்டாக போனால் உமன் சிக்னல். அங்கேருந்து ரைட் போனாலும் காந்திபுரம் போகலாம். இதுதான் நம்ம இது, அது என்னது, நம்ம லெஃப்ட் எடுத்துட்டோம். இப்போ அந்த ஃபோர் கார்னர்லேருந்து நம்ம லெஃப்ட் எடுத்து போயிட்டுருக்கோம் விகே ரோடுக்கு. இந்த ரைட்லேயும் போகலாம். இந்த ரைட்டு வந்து பிஎன் பாளையம் போகும். சன்ரைஸ் பாருங்கள், இந்த மரத்தோட பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து புது ஸ்பீடு பிரேக்கர். நிறைய ரெகுலராக வரவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கவனமாக வந்துக்கோங்க. எப்பவும் போல தான் ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, சேஃப்டியாக ஓட்டுங்க, இண்டிகேட்டர்ஸ் யூஸ் பண்ணுங்கள், வளையும் போது ஹாரன் யூஸ் பண்ணி ஓட்டுங்க. ஓகேங்களா? இன்னும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ண எல்லாமே பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? ஒரு ஒரு இதாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஒர்க்கு கொஞ்சம் இதாக இருக்கிறனால டைமே கிடைக்க மாட்டேங்குது வீடியோ எடிட் பண்ண, அதனால தான். இங்கே யூட்டன் போட்டு நம்ம போகலாம். இது எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா பவர் ஹவுஸ்க்கு போகும். இந்த மேலே போகிற பாலத்தோட இது.
இது ஒரு ஃப்ரூட்ஸ் கடை இருக்கும். இதில் எல்லா வகையான ஃப்ரூட்ஸும் கிடைக்கும். ஊட்டியில் இருக்கிற அந்த ட்ராகன் ஃப்ரூட்டு அது இது நிறைய. இங்கே ஒரு லெஃப்டில் ஒரு ஃப்ரூட்ஸ் கடை, I think இதுதான் நினைக்கிறேன். இங்கே ஒரு ரைட் வரும் பாருங்கள், அது வழியாகவும் நீங்கள் பிஎன் பாளையம் போகலாம். ஃப்ரூட்ஸ் கடை இப்போ பூட்டியிருக்குன்னு நினைக்கிறேன். இதுவும் ஒரு புது ஸ்பீடு பிரேக்கர். இது வந்து இப்போ நம்ம வந்து நவ இந்தியா போயிட்டுருக்கோம். காலையில் இங்கே சின்ன சின்ன ஒரு கையேந்தி பவன் கடையெல்லாம் இருக்கும், நல்லாயிருக்கும். நான் ஒரு டைம் சாப்பிட்ருக்கேன், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வழியில் வந்தால். அதே மாதிரி இந்த நவ இந்தியா இங்கே ஒரு ராமகிருஷ்ணா டென்டல் ஹாஸ்பிட்டல் இருக்குது. இங்கே ஆக்சுவலாக டென்டல் பார்த்தீங்கன்னா ரொம்ப முப்பது ரூபா தான் ஃபீஸே. ஃபீஸ் முப்பது ரூபாய் இரநூறுபா அந்த மாதிரி இருக்குது. பட் முப்பது ரூபாலேருந்தே நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த பல் க்ளீன் பண்ணுறது, பல் சம்மந்தமாக என்னென்ன வந்தால் இதுதான் அந்த லெஃப்டில் இருக்கிற டென்டல் இது. அதனால் அதெல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த டா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதுதான் நவ இந்தியா ரீச் ஆக போகிறோம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். ஆ இந்த லெஃப்ட், ஆ இதுதான் இதுதான் இது ராமகிருஷ்ணா டென்டல் ஹாஸ்பிட்டல். இந்த ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரியாணி கடை மதியம் இருக்கும், ஃப்ரைட் ரைஸ் கடை, நைட்டும் நிறைய கடைங்க இருக்குது. அப்புறம் இங்கே இது இருக்குது, அக்ஷயம் இருக்குது ரைட் சைடில். அங்கே போனால் அப்பப்போ ஒரு காஃபி குடிப்போம், அது நல்லாயிருக்கும். இதுதான் நவ இந்தியா. ரைட் சைடு அரிமாவோட பெரிய இது இருக்கும். இதில் லெஃப்டில் பார்த்தீங்கன்னா இந்த கார் ஷோரூமு அது இது நிறைய கடைங்க இருக்குங்க. இந்த ரோடு ஒரு ஷார்ட்கட் தான். நீங்கள் அவினாசி ரோட்டில் போகும்போது அப்படி போய் போகிறதுக்கு இப்படி போய்க்கலாம், அவ்வளோ டிராஃபிக் இருக்காது. ஏன்னா அவினாசி ரோட்டில் ஃபுல்லாக பிரிட்ஜ் ஒர்க் போயிட்டுருக்கு. ரைட் சைடு தான் அரிமா இருக்குது. இங்கே பாருங்கள், அப்பப்போ இப்போ ரீசெண்டாக நிறைய இந்த பாதாள சாக்கடை திட்டம்னு சொல்லிட்டு அது நிறைய ரோட்டில் தோண்டி போட்டிருக்காங்க. அவர் பாருங்க முன்னாடி கை போயிட்டாரு, அதனால நம்ம ஸ்லோ பண்ணிக்கிட்டோம். அதனால தோண்டி போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவே பார்த்து போங்க. ரொம்ப ஸ்பீடாக போனோம்னா சடன் பிரேக் போட்டால் சறுக்கி விட்டுருது. அதனால மெதுவாக இதாக போயிட்டாலே போதுமான ஒன்று. நம்ம நாற்பது ஐம்பது அறுபது அதுக்குள்ளே தான் எப்போவுமே போவோம். ஒரு பஜாஜ் ஷோரூம் இருந்தது, இப்போ அது வந்து எங்கே போச்சுன்னு தெரியல. I think இந்த அது பேர் என்ன, ஒரு ஹோட்டல் இருக்குது இந்த சுகுணா கல்யாண மண்டபம் கிட்ட பார்த்தீங்கன்னா ஈஷாவோட ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது, நாகர்கோயில் ஆரியபவன். எஸ், அது பக்கத்தில் ஒரு புது ஷோரூம் ஒன்று வந்திருக்கு, என்னன்னு தெரியல. ஜேபி ஏசிபி அண்ணா கொஞ்சம் வழி விடுங்க, டொயின்னு போயிடலாம். இப்போ விகே ரோட்டில் நமக்கு ஒரு ஒர்க் இருக்குது, அதனால இந்த விலாக் எடுத்தோம். இது I think இது போன வீக் எடுத்ததுன்னு நினைக்கிறேன். நமக்கு இப்போ தான் அப்லோட் பண்ண கொஞ்சம் டைம் கிடச்சிது. Safety first, must helmet for every trip, ஓகேங்களா. அப்புறம் அவினாசி ரோடு, விகே ரோடு நம்ம ரீச் பண்ண போகிறோம். பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டல், பிஎஸ்ஜி காலேஜ், பழமுதிர் அந்த இதெல்லாமே இருக்குது. மார்னிங் டைம் பாருங்கள், அவ்வளோ இதுதான். இப்போ அதாவது டிராஃபிக் இல்லை, கொஞ்சம் ஒரு ஃப்ரீயாக ஓட்டுற மாதிரி இருக்குது. இல்லைன்னா கிளச்சை பிடிச்சி பிடிச்சி கையே வலி எடுத்துக்கும், அந்த மாதிரி இருக்கும் ரெகுலராக ஓட்டும்போது. பாருங்கள், தலைவன் கிராஸ் பண்ணுறான் பாருங்கள் ஸ்பீடாக. வந்துட்டோம் நம்ம லொக்கேஷனுக்கு. இண்டிகேட்டர் பார்த்தீங்களா? அதனால் இண்டிகேட்டர் போட்டிங்கன்னா பஸ் டிரைவரை நான் அதுக்கு தகுந்த மாதிரி போய்ப்பார். ரீச் பண்ணிட்டோம். அண்ணா கொஞ்சம் வெளியிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் நிறையா இன்னும் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். எங்கெங்கே என்னென்ன இருக்குது, என்னென்ன வழி, ஷார்ட்கட்டு இதெல்லாமே அப்லோட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த நம்ம பவர் ஷடவுன் இதெல்லாம் போட்டிருக்கோம். அதாவது கோயம்புத்தூர் பவர் ஷடவுன் நீங்கள் யூடியூப்பில் போட்டாலே நம்மளோடது வந்து நிற்கும். அதில் நீங்கள் எந்த ஏரியா உங்கள் டேட்டெல்லாம் பார்த்து பவர் ஷடவுன் இதாக இது பண்ணிக்கலாம் நீங்கள். சரி.